உசிரே நீதானே நீதானே நடலா.
அம்மா ஏண்டா ஒரு வேலை இவன் மண்ணாடிப்பட்டி குல்ஜருக்கு பிறந்துன்னு போலோ காக்கா.
ஏ மத்தளக்காரா ஏண்டியா அவன கரெக்டா
அவன் இப்ப மத்தாளத்தை அடிச்சு அடிச்சு சூடு ஏறி போயிருக்கிறான். அதனால ஏண்டி தோண்டி நோண்டின்னு இருந்தா உக்காந்து போவேன்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
அக்காக்கா என் நெல்லெல்லாம் இப்ப நான் அறுக்கிறது இல்லைக்கா, வண்டி விட்டா அதே அறுத்துன்னு போகுது.
நெல்ல இருக்கிறதல்லடா, நல்லா இருக்கியா?
ஓய் இருக்கிறேங்க இருக்கிறேங்க.
இல்ல நேத்து பார்த்த கொஞ்சம் வாட்ட சாட்டமா இருந்தீங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஒரு சுத்தி இழைச்சி போயிருக்கிறீங்க.
அது ஒண்ணும் இல்லைம்மா, காலையில்
என்ன பேச்சு?
இது ஒயர்லெக்ஸில் பேசுறாங்களா? இழுத்து இழுத்து. அதெல்லாம் வேற ஒண்ணும் இல்லைம்மா. நைட்டு ஆடிட்டு வந்து இன்னைக்கு பொழுது நீங்க தூங்கலையா, அதனால உடும்பு இழுச்சு போச்சு,
தூங்கலையா? உடும்பு இழுச்சு போடலடா உடம்பு.
உடம்பு இழுச்சு போச்சு.
அண்ணா நான் ஒரு அழகான பெண் வந்திருக்கிறேன், நீ என்ன பார்த்த உடனே உனக்கு எது நோண்டலையா?
ஆமா, நோண்டவே நோண்டாது.
ஏன்?
3 மாசம் முன்னாலே எனக்கு ஆபரேஷன் உன்னாலே அடி டாக்டர் வரவில்லையே, இன்னும் தேயில பிரிக்கலையே, என்ன போல உன்னாண்ட அடி நேத்தெல்லாம் கூட்டு மதால் காரண்டி.
யாரு இந்த காளி பையனா?
காலி பையனாவா
ஆமாடா, எனக்கு அப்பயே ஒரு டவுட்டு.
டவுட்டு.
எப்பவுமே நீ அதாவது நாடகம் ஆடிட்டு முடிஞ்ச உடனே ஒரு மூளை மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டு மாந்தோப்புக்கு வாடி அப்படின்னு சொல்லிட்டு போவேன்.
ஆமா,
ஆனா 300 ரூபாய் எடுத்துட்டு வருவேன்.
நானு
ஆனா நேத்து பாக்குறேன், நீ வர சொன்னியா? நானும் வந்தேன்னா மாந்தோப்புக்கு வந்தேன். நான் வந்த பிறகு நான் மேல, நீ கீழே.
நான் கீழே. ஆமா ஆமா, ஏன்னா அவன் மரத்துல ஏறிக்குவான், நான் கீழே தான் நிக்கணும்.
ஐயோ அது இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் கசமுசம்.
கச்சுமுச்சான்.
நீ மேல நான் கீழே, நீ கீழே நான் மேல,
என்னவா நீ சொல்ற, நானும் உன் கோட்டுன்னு சொல்லு.
அப்படி இருந்தோமா? அப்போ எப்பவுமே வர வருது கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பொச பொசன்னு இருக்கும், கொஞ்சம் நீட்டா முனையில மட்டும் கொஞ்சம் கோணே இருக்குமே.
அப்போ ஏய்
ஆனா இவன் பார்த்தா நேத்து பாக்குறேன், இவன் மொண்டே மொண்டு இந்த பெரியவல்ல சோடு தானே இருக்குது, மொத்தம் இருக்குது. அதுவும்
மத்தா பரவாயில்லப்பா, சூப்பர்.
ஏன் 3 பக்கம் அடிக்கிறான்ல அண்ணன்னா.
ஆமா ஆமா அக்கா போட்டோம் அக்கா.
சரி போனால் போகட்டும். அண்ணா நான் அப்படி வந்திருக்கிறேனே, என்னை பார்த்த உடனே நீ பாட்டில் விடுவாயண்ணா?
இல்ல முடியாது, நான் அந்த குத்தகை எடுக்கல.
ஏன்
அதெல்லாம் பொட்டிக்காரனுக்கும் குழல்காரனுக்கும் விட்டுட்டேன்.
சரி, அப்படியே போட்டோம்.
போட்டோம்.
அப்படி இருக்கின்ற நேரத்திலே தாங்கள் வரக்கூடிய நேரத்தில் என்ன சபை?
இது மக்கள் சபை, மாப்பூங்கா சபை,
மக்கள் சபை, மலர்பூங்கா சபை, தில்லையிலே கூடிய கணக்கு சபை, குப்பான சபை, இந்த ராஜ்ய சபை எதற்காக கூடியிருக்கிறது?
சபை.
ம் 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 ம்
ஆண்டவனாகிய பெருமான் அவதாரங்களை கொண்டவர். 1008 அவதாரம், அவருக்கு 108 அவதாரம், 10 அவதார மூர்த்தி, இப்படி எல்லாம் பலவிதமான பேரெல்லாம் அவருக்கு இருக்குது.
சரி.
அதனால அவருக்காக இங்கே தேர் திருவிழா செய்து அவரோடு ஒன்றி எல்லா தெய்வங்களும் இங்க அமர்ந்திருக்குது.
செய்து ம்
அதற்காக கூடியிருக்கக்கூடிய கூட்டம் அங்குதான் ஆடுறோம் நம்ம ஆட்டம்.
அப்படியா? முப்புறத்தை எரித்தவனை இப்போ வா வா முழிஞ்சிடும் ஜனநாதாய முன்னே வா வா, ஒப்பில்லா மணிவிலைக்கு ஒளிம்போ வா வா, ஓம் நமோ நாராயணா உகந்து வா வா, எப்போதோ துதிப்பவரில் பங்கில் வா வா, ஏழை பங்கில் இருப்பவனை இறங்கி வா வா, அப்பனே ரகுராமா கருடன் மீது அன்புடி நேர் வந்தருள் செய்வாயே.
வா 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 அருள் செய்வாயே.
ஓம் பூரணனே 16 திங்கள் சேரும் பொறிஞ்சி யார்கன் 18 சேரும் காரணனே கரிமுகல் மேனே சேரும் கருணை பெரும் அஷ்டாசரம் கலந்து வாழும் வாரணனே லட்சுமியோடு 8 சேரும் அதிமுகம் போல் நின்று விளங்கும் மாயா நேயா ஆரணனே ரகுராமா கருடன் மீது அன்புடனே வந்தருள் செய்வாயே.
ஆமா ஆமா ஏயா. ஆமா ஆமா
அப்படி அந்த ஆண்டவனுடைய அருளை பெற வேண்டும் அப்படி என்று சொல்லி இந்த ஊர் பொதுமக்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து இரவு கூத்து என்று சொல்லக்கூடிய தெருக்கூத்து நாடகத்தை விட்டிருக்காங்க.
பெற வேண்டும் சொல்லி ஆமா
இந்த தெருக்கூத்து நாடகத்தில் அமர்ந்திருக்கின்ற சபையாகப்பட்டது மாபெரும் மக்கள் சபை.
வச்சிருக்காங்க. ஆமா சபை.
இந்த சபையிலே யார் யார் அமர்ந்திருக்காங்க?
மாதா பிதா அங்கே குரு, ஆலயத்திலே தெய்வம்.
ஆலயத்திலே தெய்வம்.
ஆமா
அப்படி 4 வண்ணத்தார்கள் அமர்ந்திருக்கின்ற சபையாகப்பட்டது தெய்வீக திருச்சபை.
ஆமா
இந்த சபையிலே அரி என்று சொல்லும் தெரியாமல் ஆசையில் கூத்தாட நான் தொடங்கிவிட்டேன்.
வந்து விட்டேன்.
எதை நான் ஆடுவேன், எதை நான் பாடுவேன், இறைவனே உனக்கு தர்மம் தானா?
தர்மம் தானோ
நான் ஆட்டமும் பாட்டமும் அழகு தமிழ் பேசவும் என்னை ஆட வைத்து பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பத்தினி அம்மா நாடக சபாவுக்கு கோடான கோடி நமஸ்காரம்.
பேசவோ. ஆமா நமஸ்காரம்.
இரண்டாவது வணக்கம்.
ஆமா
இந்த சபையிலே அமர்ந்திருக்கின்ற என் தாயை போல் அமர்ந்திருக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் அக்கா தங்கைமார்களுக்கும்
ஆமா தூங்கடிக்கா ஏன் சாமி ஆடுறா?
நான் சாமியார் இல்ல.
அக்கா தங்கை அனைவர்களுக்கும் இரண்டாவது வணக்கம்.
ஆமா
மூன்றாவது வணக்கம். என் கூட பேச வந்திருக்க பாரு இந்த கோண குஞ்சனுக்கு மூன்றாவது வணக்கம்.
அப்படியே உச்சியில தூக்கி வச்சு அப்படியே தொலைமானி கீழே போட்டுறான். சாவு பாடுறப்பா உனக்கு தெரியும் பின்ன பின்ன என்னம்மா
அப்பா குட்டிக்காரனுக்கு கூட தெரிஞ்சு பிடிக்குதப்பா எங்க வீட்டு சாவு. கண்ணம்மா, அப்படி வந்து நான் பல விதமாக சொல்லி அம்மன் வந்து என்னைய சபையை நாடி நான் யார்?
சொல்லி நாடி யார்?
ஒரு நாட்டுக்கு ராணியா, ஒரு நாட்டுக்கு தாதி பெண்ணா, ஒரு நாட்டுக்கு இளவரசியா, எனக்கு கல்யாணம் ஆச்சியா ஆகலையா, இல்ல ஒரு தெய்வலோகத்து பின்னா, ஒரு பூலோகத்து பின்னா?
ராணியா? ஆஹா என்ன வரவா விளக்கெண்ண அது ரொம்ப நல்லதுமா.
இதெல்லாம் கேட்டியாட விளக்கென்ன? எதுக்கு?
உஷ்ணம் அதிகமாயிட்டா தொப்புல ஊத்தின்னு நைட்ல படுத்துக்கணும்னா காலையில ஃப்ரீ ஆயிடும். அப்படியே வயிற்றால போச்சானா 2 கிளாஸ், 2 கிளாஸ் 2 மூடி குடிச்சோம்னா அதுக்கப்புறம் நின்று போயிடும்.
சரி,
விளக்கெண்ணெய் சாதாரணமான எண்ணெய்ன்னு நினைச்சிடாத, அதெல்லாம் ரொம்ப நல்லது, அதை யூஸ் பண்ணு.
நீ இதை யூஸ் பண்ணிருக்கியா?
பின்ன விளக்கெண்ணெய்
எங்க எங்க பண்ணிருக்க? எங்கடா பண்ணிருக்க?
அது வந்து பட்ஜெட் நைட்ல பண்ண
ஃபர்ஸ்ட் வச்சிட்டு
கரண்ட் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுடா தம்பி.
சேகரண்ணா
சீமண்ணி இல்ல, கல்லண்ணி இல்ல, விளக்கெண்ணெய் தான் இருந்துச்சு. அந்த நெல் விளக்குல ஊத்தி திரியை போட்டு வச்சுட்டான்.
டே குழலுக்காரா 102 102ன்னு சொன்னியே, சரி 103 கூட இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
நீ ஃபர்ஸ்ட் நைட்ல விளக்கண்ணல பண்ணியா?
அவன் தேங்காய் பண்ணலாம்
அப்படி வந்து நம்ம பல விதமாக சொல்லி அம்மன் வந்தேனே, என்னுடைய பேர் விளக்கம் என்னவென்று அறிந்தாயா?
சொல்லி என்ன செப்புவாய் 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 சொல்லு.
வா சொல்ற வா. அம்மா சோதி மதி வாதானி ஜாதி மாலரணி சோதி மதி வாதானி ஜாதி மாலரணி அம்மா நான் ஜாதி மாலரணி சப்த கன்யா அம்மா நான் மாது வந்தேன். இந்த சமய நாடி நான் சப்த கண்ணி கண்ணே மாதுவா நல்ல சமய இறங்கி அம்மா பின்னா நல்ல சமய கிடக்குடுங்க. ஐயா வாசகமணி மகவாதக வீச வாசகமணி மகவாதக வீச சப்த கண்ணி என்னும் மாது. கண்ணம்மா, இப்போது என்னுடைய விளக்கம் புரிந்ததா?
செப்பக்கோ.
எப்படா புரிஞ்சிச்சு?
இப்ப நீங்க சொன்னீங்களா அப்படியே புரிஞ்சிருச்சு.
எப்படி
சொன்ன மாதிரியே.
என்ன சொன்ன எப்படி உனக்கு புரிஞ்சது?
அதான் நான் என்னடா சொன்ன இடம் அவனுக்கு புரிஞ்சுச்சா? அதேதான் அதேதான் புரிஞ்சுச்சு, அதேதான் புரிஞ்சுச்சு.
எல்லாம் அப்படியே எல்லாம் அதே கேஸ், நீ அதே கேஸ்.
அப்படியே அதே கேஸ் தான். பின்ன அதோடு சேர்ந்தா நாமளும் அதே கேஸ் தான்.
நானு
நீ இதே கேஸ்.
கண்ணம்மா, நான் யார் தெரியுமா?
ஓய், யாரு?
இந்த உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்கள் 3 பேர்கள்.
பேர்கள் சிவன், விஷ்ணு, பிரம்மா.
யார் யாரு? பிரம்மா.
ஆமா.
மும்மூர்த்தி தேவர்களிலே இந்த உலகத்தை படைத்தவள் யாரு?
யாரு? உமை அவள்.
உமையவள்.
ஆமா.
ஈசனுடைய இடபாகத்தில் அமர்ந்து இருப்பவள் பார்வதி.
வந்து ம் ம் ம்
அந்த பார்வதியாகப்பட்டவள் உலகத்திலே முதல் பிறந்து உலகத்தை படைத்தார்.
படைத்தால்
அப்படி உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் இருக்கின்ற ஜீவஜாதிகள் எல்லாம் படைத்தார்.
ஆமா.
அப்படி ஏற்பட்ட இஷ்டம் போல எங்கும் இங்கிட்ட மாறி எல்லா உயிருக்கு இவதானே தாயி, கலைய வளர்ப்பவள் கஞ்சி காமாட்சி, கஷ்டத்தை தீர்ப்பவள் மதுரை மீனாட்சி, காளியம்மாவளே மாரியம்மாவளே மதுரை மீனாட்சி அம்மாவளே காஞ்சி காமாட்சி மாவளே, சக்தி ஒன்று சமய 16 இருக்கின்ற 4448 அவதாரம் கொண்ட அம்மா உமா பார்வதி இருக்காங்க பாரு.
மீனாட்சி, அவளே ஆமா கொண்ட
அன்னவர்களுக்கு காலை மாலை மதியம் இப்படி சொல்லக்கூடிய முக்காலை பூஜை செய்யக்கூடிய நாங்கள் தான் சப்த கன்னிகள்.
காலை மாலை மதியம் மூன்று வேளையும் ஓஹோ, சப்த கன்னி தேவக்கன்னிகள்.
தேவி கன்னிகள். அப்படி தேவ கன்னிகளாக நாங்கள் 7 பேராக இந்த சபை நாடு நாங்கள் வெளிப்பட்டு இருந்தாலும் இன்று தினத்திலே எதற்காக வெளிப்பட்டு வந்திருக்கோம் உனக்கு தெரியுமா?
வந்தாலும் எதுக்கு?
இன்று தினத்திலே நேற்றோடு பூஜை முடிந்தது.
முடிஞ்சு
இன்று பூஜைக்கு மலர் தேடி செல்ல வேண்டும்.
வேண்டும்.
அதனால பூலோகம் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
அதனால என்னுடைய அக்கா அழைத்திருக்கின்றார், சென்று பார்க்கலாமா?
ஆமா, போய் பார்க்கலாமே. ஓ அக்கா,
தேஞ்சு போன மூஞ்சா,
என்ன மூஞ்சா?
தேஞ்சு போன மூஞ்சா.
ஏஞ்சி போன மூஞ்சா? பரவாயில்லடா, இவ்வளவு பேர் நல்லா தான் வச்சிருக்கிறான். இன்னும் 2 நாள் போனா தீஞ்சு போன மூஞ்சான்னுவா, அப்புறம் காய்ச்சி போன மூஞ்சான்னுவா. சரி சொல்லுக்கா.
பாத்தியா தங்கச்சி எப்படி பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன், பரவாயில்லம்மா, இந்த வருஷம் கொஞ்சம் அகலமா தான் இருக்குது மூஞ்சி.
என்னது அதான் சொல்ல வந்தியா?
அம்மா ரவுண்டா இருக்குது.
இல்லை எப்ப டேபிள் வாழ்ந்தேன்னு பார்த்தேன்.
அல்கு அல்கு. ம்
அந்த பக்கத்துல போண்டவத்தான கேள்வி தான் வாழ்ந்தேன் அப்படியா டேப் எடுத்து.
அவங்களுக்கு நிலம் நான் தான் சர்வேயர், அவங்க வீட்டுக்கு மட்டும்.
சரி, ஏன் தங்கச்சி வந்திருந்தா உங்க அக்கா கூப்பிட்டாங்க அப்படின்னு கூப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ பாபாய், ஜென்ரேட்டர்லான்னு சொல்றது ஒண்ணுதான், இடமே காட்டுறதுல கெடப்பாரு சனிக்கு வாட ஓடியாரு ஒருத்தி தான்.
எதுக்கு வரேன்னு தெரியுமா?
எதுக்கு வர?
உன்னை புதைக்கிறதுக்கு தான். எடப்பாரசனுக்கு எதுக்கு எடுத்துட்டு வருவாங்க?
அற்புதம் அற்புதம். அந்த வேலையை நீயாச்சும் செய்ய ரெடி ஆயினுக்கிறிய.
ஆமா பின்ன.
பின்ன புதைக்கிறதும் புதைக்கிற, ஆழமா நோண்டி பொதி, மேலாக போச்சுன்னு வச்சுக்க, அழகா எழுந்து வந்து கமுக்கு போட்டு அடிச்சுட்டு போயிட்டாலும் போயிட்டு
ஏன்? யார?
இந்த மதால காரண.
இல்ல யாராவது அடிச்சேன்னு வையே, உந்த நான் 3 கட் பண்ணி நாய்க்கு போட்டுருவேன். நான் அப்படியே கட்ட போம்னாட்டிடா. ஏய், இவன் பேசுறது உனக்கு ஏதாவது புரியுதாடா? முதல்கரா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறியே, அவன் ஏதாவது பேசுறானா ஏதாவது உனக்கு புரிந்ததா?
அம்மையா
என்ன சொல்றா?
என்னடா சொல்றான்? விளக்கமா சொல்லு பார்க்கலாம்.
என்ன சொல்றான்னா, பா அவ அக்கா நல்லா ஹைட்டா வெயிட்டா குண்டா அப்படி இருக்கிறாள, அவளால் கூட அடக்க அடக்கம் ஓரளவுக்கு சுமாரா இருக்கிறா.
ஆயிட்டா.
நீ இந்த புள்ள பட்டு எடுத்துக்கிட்டோம் 9 தவறு சுத்துட்டா இந்த பொட்டை புள்ள நான் ஊரை விட்ட தேவையாளான்றான்.
அம்மையா கொஞ்சம் கொஞ்சம் அது ஓடி ஓடி தேவையா முன்ன ஓடியா அம்மையா நுண்ணு மணி ஆகிட்டு
நான் சும்மா நாம ஆடுக்கு அவன் கம்பெனி கிடக்குறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் அம்மா கால கூலி ஓடி ஓடி கொஞ்சம் அம்மையா ஓட பண்ண
அப்பா உன் அக்கா கூப்பிட்டுக்கிறாங்க, நான் அதை மரியாதை பார்த்து நான் அடக்கத்தோட வர்றேன்.
கொஞ்சம் கொஞ்சம்
சும்மாக்கிறவன தூக்கி விட்டு அடிக்கிறாள, இவன் பொம்பளைட்டா கம்யூனிட்டியா?
கொஞ்சம் அந்த கண்ணால பேணி ஓடி மாதிரி நீ கொஞ்சம்
ஏண்டா
அங்க போய் படு, போ.
தள்ளி உட்காந்து பாரு.
உக்காரும் போது அப்படியே கூப்பிடு, அனல் போ.
என் தங்கா, என் அருமை தங்கா.
உன் தங்கையாளா அக்கா போற்றி உனக்கு மல்லிகையோ முல்லை கொண்டு உன் மலர்பாதம் போற்றி செய்து. அக்கா, இந்த ராஜராஜர்கள் சூழ்ந்திருக்கும் சபா சபையிலே உன்னுடைய தங்கை உன்னுடைய பொற்பாத கமலங்களுக்கு பன்னீரால் பாதத்தை கழுவி பட்டாடையால் துடைத்து மல்லிகை முல்லைகை கோந்து மந்தாரை வெற்றிவேல் பாரிசாதப்படி சொல்லக்கூடிய பல வகையான மலர்களை கொண்டு வந்து அக்காளுடைய பாதத்தை வைத்து உன் பாதத்தை படைந்திருக்கின்றேன் அக்கா.
தங்கா, சபா சபையிலே என்னுடைய பாதத்தில் பண்ணிருக்கிறாய். என்னுடைய பாதத்தில் நீ படிந்தபடினால் எப்படி வாழ தெரியுமா?
எப்படி?
அடி மாதர் கூல மாணிக்கமே, எந்த மாடத்து மணி விளக்கே மாநிலத்தில் சுகமாய் வாழ்வாய் தங்கையாலே. மாநிலத்தில் சுகமாய் வாழ்வாய் தங்கையாலே. பாதாரவிந்த மலர் யாதான மணி பணிந்தார். பாதாரவிந்த மலர் யாதான மணி பணிந்தார். கோடிய அல்லை கொண்டு தந்தாலோ தத்தி தோறும் மைத்தா ஒரு தாய்க்கு தாய்க்கு தகுதான், ஒரு பெண் தாய்க்கு தகுதான். அம்மா, என்னுடைய பாதாரம் இந்த கமலங்களுக்கு மல்லிகை மல்லிகை வச்சு கோங்கும் வந்தார் அப்படி சொல்லக்கூடிய பல ஜாதி மலரெல்லாம் பறித்து வந்து என்னுடைய பாதத்தில் நீ பணிந்தபடினால் இன்றென்றும் நோய் நொடி இல்லாமல் கட்டின ஒரு பெண்ணா பிறந்தா திருமணம் எனக்கு ஒரு நாளைக்கு ஆகும்.
அக்கா, பறித்து வந்து பணிந்தபடினால் ஆகும்.
அதுதான் கட்டின மாங்கலியத்தோடும் பூசிய மஞ்சளோடும் பூவோடும் பொட்டோடும் 100 ஆண்டு காலம் வாழையடி வாழையா வாழ்ந்திருக்க வேண்டும்.
சரி. அப்படியா?
ஆமா.
இந்த தெய்வ சபை முன்பதாக தங்கையாகப்பட்டவள் ஓடி ஓடி உன் பாதத்தை பணிந்தபடினால் வாழும் என்று வாய்த்துரைத்தனால் உனக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
அக்கா, ஒரு வார்த்தை கேட்கலாமா?
தங்கா எப்படிமா? கேளு கேளு.
என்னை வாழும் என்று வாக்குரித்த வரவாளித்து என்ன அக்காவே, எனது அக்காவே. என்னை வாழும் என்று வாக்குரித்த வரவாளித்து என்ன அக்காவே, எனது அக்காவே. அந்த வேதியை வித்தையானது, அந்த வேதியை வித்தையானது அன்புடனே அறிய வேண்டும்.
எப்படி எப்படிமா எப்படி?
இன்றைய தினத்திலே தங்கையாகப்பட்டவள் ஓடி ஓடி வந்து பாதத்தை பணிந்தபடினால் வாழும் என்று வாய்த்துரைத்ததனால மிகவும் சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆனால் தங்கை வர வேண்டும் வர வேண்டும் என்று சொல்லி தோழிமாரை விட்டு தங்கையை அழைத்த காரணம் என்ன?
தங்கை வர வேண்டும் அப்படியா சொல்லட்டுமா? அடி வாடி அம்மா என்ன தங்கையாரே.
வந்ததினால் அம்மா சந்தோஷம். வாடி அம்மா என்ன தங்கையாரே, வந்ததினால் அம்மா சந்தோஷம். ஆண்டவனோ அல்ல கொண்டு மாநிலத்தில் சுகமாய் வாழ்ந்திருப்பான். வரவழைத்த சதி தன்னை. தங்கா, நான் உனக்கு எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
அக்கா, எதற்கு?
நம்ம எந்த லோகத்து பெண்ணு?
நம்ம தெய்வலோகத்து பெண்கள் பூலோகத்திலே.
ஏய், கைலாயத்துல வரணுமா?
ஆமா, கைலாயத்திலிருந்து பூலோகம் வந்து மலரை பறிக்க வேண்டும்.
சரியா? சரியா? உனக்கு எதுக்கு தெரியுமா?
எதுக்கு
பரமனுக்கு பார்வதிக்கு பாத பூஜை செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்?
அதனாலே பூலோகம் சென்று நந்தவன தோட்டம் சென்று அங்க இருக்கக்கூடிய மலரெல்லாம் பறித்து பரமன் பார்வதி பாதத்தை கழுவி நம்ம பூஜை புரிந்தது உண்டானால் கோடான கோடி புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேரும்.
பறித்து கழுவி உண்டானால் உண்மைதான்.
அந்த புண்ணியமாகப்பட்டது நம்ம குலம் ஈரேழு ஜென்மத்தில் எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த தர்மம் தலை காக்கும்.
உண்மைதான்.
அதுதான் பெற்றவர்கள் செய்த பாவம் பிள்ளைகளை போய் சேருமா.
சேரும்.
நம்ம பெற்றவங்க அக்கிரமம் பண்ணாக்கா அந்த இது நம்ம பாதிக்காது. நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைங்க அதுக்கப்புறம் அடுத்த ஜென்மம் இப்படி அந்த பாவமாகப்பட்டது போய் சேருமா. அதே பெற்றவர்கள் புண்ணியம் செய்தால் நாம பிள்ளைங்க நல்லா இருக்குமா?
சரி. ம் ம்
சரியா? நாம முடிஞ்ச வரைக்கும் புண்ணியத்தை தான் செய்யணும் தவிர பாவத்தை செய்யக்கூடாது.
பாவத்தை செய்யக்கூடாது.
சரியா? அதனாலே இப்ப எங்க போகணும் தெரியுமா? போலாமா?
போகலாம்.
அடி பூலோகமோ தன்னை தேடி போய் வருவோம் தங்கை மாதே வாசனை மலரெடுத்து தங்கை வாங்களா, நாம இப்ப எங்க வந்து தெரியுமா?
அக்கா எங்கே?
அந்திர உலகம் என்று சொல்லக்கூடிய கைலாயத்தை விட்டு பூலோகம் வந்திருக்கிறோம்.
கைலாயத்தை விட்டு
இந்த பூலோகத்தை நின்று பார்த்த உடனே இந்த வனமாகப்பட்டது.
பார்த்த உடனே
அப்பா பேசாதீங்க பேசாதீங்க. யோ அம்மா முடிஞ்சது கதை கேளுங்க. அம்மா இங்க நின்று பார்த்த உடனே இந்த வனமாகப்பட்டது எவ்வளவு தோற்றம் பத்தியா?
அக்கா
எங்கு பார்த்தாலும் செழிப்பா இருக்குது.
இந்த வனத்தை பார்க்கின்ற போது பார்ப்பதற்கு மலர் வனமாக மட்டும்தான் தெரிகிறது. ஆனால் எவ்வளவு விசித்திரமா இருக்கு தெரியுமா?
எப்படி தெரியுமா? அங்க நந்தவனோ நந்தவனோ கண்ணாலே அங்க கண்ணாலே அடி பாருமடி பாருமடி தங்கை மாறே. அங்க நந்தவனோ எல புண்ணியமா தங்கை மாறே, அம்மா தங்கை மாறே, அங்க கண்ணாலே கண்ணாலே தான் அங்க பாருமடி. ஏ ஆமா ஆமா ஏ தங்கை மாறே, ஐயா என்ன செஞ்சாரம் பாருமே, வன பெருமை வன பெருமை எது சிங்காரம் பாருமே, என்ன சிங்காரம் பாருமே, வன பெருமை வன பெருமை எது சிங்காரம் பாருமே. வானொன்று ஓடுது மயில் ஒன்று கூவுது,
ஆண் ஒன்று ஓடுது மயில் ஒன்று கூவுது,
வானொன்று ஓடுது மயில் ஒன்று கூவுது,
ஆண் ஒன்று ஓடுது மயில் ஒன்று கூவுது,
ஒன்று கூவுது துள்ளி மங்கையாடுது.
என்ன சிங்காரம் பாருமே,
வன பெருமை.
சிங்காரம் பாருமே.
அங்க பாரு, அதே பக்கம் தானே
அக்கா
பாத்தியா? இந்த மானெல்லாம் நிறைய மேய்ஞ்சுது. அது பாடி படுத்துன்னு எப்படி தூங்குது பாரு.
அக்கா
அடாடா, இந்த கிளமான அதுக்கு மேலே இப்போதான் கால் பாருங்க. காதல் மட்டும்தான் வாங்குது அது. எதனா சொன்னா கால் மட்டும்தான் பதிக்குது.
அக்கா ஏக்கா இந்த மல்லிப்பூ தோட்டமா.
ஆ.